வணக்கம். கடவுளுக்கு படைக்கின்ற படையலை, நைவேத்தியத்தை கடவுள் ஏற்றுக்கொள்கிறாரா? இதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது? நாம் படைக்கின்ற தேங்காயாக இருக்கட்டும், வாழைப்பழமாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், ஏன் ஆடி மாதம் கூழ் ஊற்றுவதாக இருந்தாலும் கூழை படையலாக வைக்கும்பொழுது ஆத்தா ஏற்றுக்கொள்கிறாரா? எப்படி நாம் தெரிந்து கொள்வது? இதை பற்றிய ஒரு சந்தேகம் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். என்னதான் நாம் இறைவன் முன் படைத்தாலும் இறைவன் அதை ஏற்றுக்கொள்கிறாரா? ஏற்றுக்கொண்டால் ஏன் பொங்கல் குறையவில்லை, கூழ் அளவு குறையவில்லை, நாம் வைத்த தேங்காய் மூடிகள் எல்லாம் அப்படியே இருக்கிறது, வாழைப்பழங்களும் பழங்களும் அப்படியே இருக்கிறது என்று ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யும். இறுதியில் இதெல்லாம் கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம், இதற்கு மேல் இதை ஆராயக்கூடாது என்று தான் தோன்றும். ஆனால் உண்மையில் விளக்கம் என்ன? நாம் படைக்கின்ற படையலை ஆத்தா ஏற்றுக்கொள்கிறாரா, கடவுள் ஏற்றுக்கொள்கிறாரா என்பதை எப்படி அறிவது? நாம் ஒரு செய்தித்தாளை படிக்கிறோம், அதில் உள்ள விஷயங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொள்கிறோம். படித்து தெரிந்து கொண்ட பிறகு அந்த செய்தித்தாளில் உள்ள வாக்கியங்களோ வார்த்தைகளோ எழுத்துக்களோ குறைந்து விட்டனவா? இல்லை, அப்படியே தான் இருக்கிறது. ஒரு செய்தித்தாளை எத்தனை பேர் படித்தாலும் அதில் உள்ள விஷயங்களை அனைவரும் அறிந்தாலும் அதில் உள்ள எழுத்துக்கள் வார்த்தைகள் எதுவும் குறைவதில்லை. நாம் ஒரு திரைப்படத்தை பார்த்தால் அந்த திரைப்படத்தில் உள்ள கதையை உள்வாங்கிக் கொள்கிறோம், இசையை உள்வாங்கிக் கொள்கிறோம், பாடல்களை உள்வாங்கிக் கொள்கிறோம், காட்சிகளை உள்வாங்கிக் கொள்கிறோம். ஆனால் அந்த படம் பார்த்த பிறகு அந்த படம் காட்சி மறைந்து விடுகிறதா? இல்லை, அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அந்த படத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். அதே மாதிரி தான் பள்ளிக்கூடம் படிக்கின்ற குழந்தைகள் பாடப்புத்தகங்களை படித்து முடித்த பிறகு அதிலிருந்து தான் தேர்வு எழுதுகிறார்கள். அவர்கள் படித்து முடித்த பிறகு அவர்கள் படித்த புத்தகங்களில் உள்ள வார்த்தைகள் எழுத்துக்கள் குறைகின்றனவா? இல்லை, அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் அதில் உள்ள விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்கிறார்கள். அதே போலத்தான் இறைவன் முன் நாம் இடும் படையலும் இறைவன் கண்ணால் பார்த்து உள்வாங்கிக் கொள்கிறார். ஆகவே இதை பற்றிய ஒரு சந்தேகம் இருப்பின் இதுதான் விடை. இறைவன் முன் படைக்கின்ற படையல்கள் யாவும் இறைவனால் ஏற்கப்படுகிறது. அவர் கண்ணால் பார்த்து அந்த உணவுகளை, அந்த படையல்களை அங்கீகரித்துக் கொள்கிறார் என்றுதான் அர்த்தம். நன்றி, வணக்கம்.